இது நம்மாழ்வார் பற்றிய பாட்டு. உபன்யாசகர் டாக்டர் வெங்கடேஷ் அவர்கள் எழுதி ரமாராமன் பாடின பாட்டு இது. திருவாய் மொழியை தந்தவர் வாழி, திருமகள் கேள்வன் பொன்னடி வாழி. திருவாய்மொழியை தந்தவர் வாழி, திருமகள் கேள்வன் பொன்னடி வாழி. மறைகள் தமிழில் தந்தாரே மாறன் சடகோபன், நல்ல மதியும் நலனும் அருள்வாரே மாறன் சடகோபன். காரிமாறனின் மகனாய் வந்தார், கண்ணன் குணங்களே உணவாய் கொண்டார். காரிமாறனின் மகனாய் வந்தார், கண்ணன் குணங்களே உணவாய் கொண்டார். நல்வைகாசி விசாகமுதித்தார், நானிலத்தார்க்கே நல்லருள் சுரந்தார். ராமானுஜரும் துதித்ததுவும் மாறன் கழல்தானே, அந்த ரெங்கநாதன் கிடப்பதுவும் மாறன் மனம்தானே. இருக்கு வேதமே திருவிருத்தம், யஜுர்வேதமே திருவாசிரியம். இருக்கு வேதமே திருவிருத்தம், யஜுர்வேதமே திருவாசிரியம். சாமவேதமே திருவாய்மொழியாம், அதர்வணம் பெரிய திருவந்தாதி. நாலு நூல்கள் கற்றாலே தானே தன்னன்னா, அந்த நாலு வேதம் புரிந்துவிடும் தானே தன்னன்னா. பரமன் வடிவமும் உயிர்தனின் வடிவும் பரவும் வழியுடன் தடையதன் வடிவும். பரமன் வடிவமும் உயிர்தனின் வடிவும் பரவும் வழியுடன் தடையதன் வடிவும் பரமனின் அடியினை அடைவதன் வடிவும் பாமரன் தனக்கும் உணர்த்திய மாறன். அஞ்சு குடியில் பிறந்தாரே மாறன் சடகோபன், இந்த அஞ்சு பொருளை சொன்னாரே மாறன் சடகோபன். பொருணை கரையெனும் புண்ணிய தலத்தில் குருகூர் வந்த குலபதி வாழி.
பொருணை கரையெனும் புண்ணிய தலத்தில் குருகூர் வந்த குலபதி வாழி. குருவரை தன்னை உலகினில் நாட்டிய திருமகள் மார்பன் திருவடி வாழி. வெங்கடேசன் எழுதியதோ மாறன் அருளாலே அதனை ரமாராமன் பாடியதோ மாறன் அருள்தானே. மாறன் அருள்தானே. மாறன் அருள்தானே.